வேற ஏதாவது பெட்டிஷன்ஸ் இருந்தா கொடுங்க.
மேடம், ஒரு சின்ன ரிக்வஸ்ட்.
சொல்லுங்க சார்.
பேங்க்குடைய சார் சொன்ன ரிசர்வ் பேங்க் ஆஃப் டைரக்டர், இந்த லோன் வந்து பேங்க் வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்தா நல்லதா இருக்கும்.
ஆ
சப்சிடி அண்டு வட்டியும் மைனஸு அண்டு மானியத்தையும் ஃப்ரண்ட்ல கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா எங்களுடைய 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 பிடி பிடிப்பு போகிற அவங்ககிட்ட இருக்குது.
ஃப்ரண்ட் எண்ட் சப்சிடியா கொடுத்தா பெட்டரா இருக்கும். ஆமா
இப்போ இருபத்தி எட்டு வருஷமா நான் பென்ஷன் வாங்குறேன் பிகே புரம் பேங்க்ல, எஸ்பிஐல.
ஆமா ஆமா
நான் போன உடனே, மேடம் நீங்க ஏங்க கடன் வாங்கிடுற கடன் வாங்கி கடன்காரனா ஆயிடுறீங்க
அப்படின்னு கேக்குறாங்களா?
போன உடனே இடுப்பு உடச்சிட்டாங்க. அதோட கம்முன்னு ஆயிட்டு நான்.
தேவைப்பட்டா பர்சனல் லோன் வாங்கிக்கிங்க தவிர இதை பற்றி அதிகமாக
ஆ
ஏங்க கோழி குஞ்சு இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகாது, ஏங்க நீங்க இந்த மாதிரிலாம் செய்றீங்க, கடன் ஏன் கடன்காரனா ஆகுறீங்க
ஆ ஆ அப்படி கேக்குறாங்களா?
கேட்குறாங்க.
இல்ல, அப்படி இல்ல.
இப்போ இந்த அவங்களுக்கு மேடம் தெரியாது.
அதாவது
இப்போ அங்கே நடக்கிற சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி தெரியுமா மேடமுக்கு? தெரியாது.
யாருக்கு?
மேடமுக்கு தெரியாது. எங்கள் மேடமுக்கு, ஃபீல்டு ஆஃபீஸர் மேடமுக்கு தெரியாது.
பேங்க் அவங்களுக்கா? இல்ல, அதுதான் அரசாங்கம் இதை வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாம் வந்து அரசு வேலையிலே பணி செய்பவர்கள் அறுபது வயது நிறைந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பணி ஓய்வு பெறுகிறார்கள்.
இருக்கட்டும் மேடம். நான் நீங்க நீங்க வந்து நீ நீங்க வந்து ரொம்ப நன்றி பண்ணீங்க எங்களுக்கு.
அதே போல
ஏன்னா இந்த ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுன்றத அறுபது ஏழு லிமிட் பண்ணீங்க.
அதை பேசி அரசாங்கம் ஆமா இல்ல, அதனால படை வீரர்கள் வந்து அப்படி இல்ல, முன்னாள் படை வீரர்கள் நீங்கள் வந்து
அதுக்காக ரொம்ப நன்றி உங்களுக்காக என்ன நீங்க நீங்க தான் அதை வந்து தமிழ்நாட்டிலே நீங்க தான் அதை செஞ்சீங்க.
இல்ல
நான் ஏன்னா துணிச்சலா பேசுறேன்னா, நான் அம்மை திருமதி பெண் தியாகி இந்திரா காந்தி அம்மையினுடைய சரி வேலை செஞ்சவன், அவங்களுடைய குரலை நான் கேட்டவன்.
இல்ல நீங்க அதுதான்
ஈண்டு ஈண்டு சே மாறசே பத்தரை சே மாறினான். சாருக்கு சொல்ல சாருக்கு தெரியும், நம்ம கல்லால் செங்கல் அடிச்சாலும் நம்ம எதிரியை வந்து கருங்கல்லால் அடிக்கணும் அப்படின்ற ஒரு துணிச்சான நான் அவங்க கிட்ட வேலை செஞ்சவன். அதுக்காக நீங்க தப்பா நினைக்காதீங்க, ஏன்னா ஜோரா பேசுறேன்னு.
ரொம்ப சந்தோஷம். இல்ல நீங்க வந்து அந்த இல்ல வங்கித்துறை அதிகாரி அவங்க வந்து அவங்களுடைய அது தனிப்பட்ட கண்ணோட்டமா இருக்கும். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறது என்னது அப்படின்னா, ப- பல்வேறு தொழில்கள் இருக்குது. உங்க அந்த தொழில்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பயன்படலாம். படித்து இருக்கிற உங்களுடைய மகன் வந்து ஒரு வேலைக்கு செல்வதை விட அவர் ஒரு சுய தொழில் புரிவதற்கு நீங்கள் தொடங்குகிற இந்த தொழில் பயன்படலாம். இந்த மாவட்டத்திற்கு உகந்த தொழில் எது அப்படின்னு பார்த்து ஒரு அது ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்து அது ஒரு நல்ல ஒரு பேக்கரியா இருக்கலாம், இல்ல ஒரு ஹோட்டலா இருக்கலாம், இல்ல இயற்கை வேளாண்மையில விவசாயம் செய்கிற பொழி பொருட்களை வந்து அதை வந்து வேல்யூ ஆடட் செஞ்சு விற்கலாம். பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால இந்த மாவட்டத்திற்கு உகந்த தொழில், உங்களாலும் செய்யக்கூடிய கவனிக்கக்கூடிய தொழில் எது அப்படின்னு பார்த்து நீங்க தேர்வு செய்யலாம். அதனால நம்மளோட சப்சிடி வந்து Rental subsidy. இதுல ஃப்ரண்ட் எண்ட் சப்சிடி தான் கொடுக்குறோம். அதனால நீங்க வந்து அந்த ஐயம் வந்து உங்களுக்கு இருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்க அப்புறம் வாழ்க்கையில நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம பென்ஷனை வாங்கிட்டு நம்ம அப்படி இருக்கணுங்கிறத விட ஒரு அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல வந்து தப்பில்லையே. அதனால நீங்க ஒவ்வொரு ஒ- ஒரு ம- எந்த ஒரு எந்த ஒரு மாநிலத்திலையும் சரி தொழில்கள் அதிகமாக தொடங்கப்படுகிறதோ அந்த மாவட்டம் தான் முன்னேறிய மாவட்டம் ஆகிறது. நம்ம வேலூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா தொழில்கள் அதிகம் இல்லாத ஒரு பின்தங்கிய மாவட்டமாக நாம் இருக்கிறோம். அதனால இந்த திட்டத்தை நீங்கள் எல்லாம் நல்ல வழியிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களைப் போல ஒரு முன்னாள் படை வீரர் தான் அன்னைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி மீட்டிங் வந்திருந்தாரு. அவரை பத்தி சொல்லுங்க. அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலும் வந்து மிகப்பெரிய சிறந்த சாதனை செய்தவர். நம்ம அவர் பேர் என்ன சார்? உங்களுக்கு நீங்க வந்திருந்தீங்கல்ல, வேலுவா அவர் பேரு? இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் பேங்க் இந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் மீட்டிங் போட்டோம்ல, அதுல வந்து பேசினார்ல, அவர் பேர் என்னப்பா? ஆ? மணி சார். ஆ, மணி சார். ஆ? அதே அதே மாதிரி அவர் ஒரு முன்னாள் படை வீரர் தான். ஆ? அவர் வந்து பில்டிங்கான எக்யூப்மெண்ட் அதெல்லாம்.